ஹலோ வீவர்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை காரக்குழம்பு. இது வந்து நம்ம லஞ்சுக்கும் வச்சுக்கலாம், டிஃபன் ஐட்டத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி வச்சுக்கோங்க, இல்லை வானலி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. சூடானதுக்கப்புறம் இதில் எண்ணெய் சேர்த்துங்க. காரக்குழம்பு பொதுவாக நல்லெண்ணெயில் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ரீஃபன் ஆயிலும் செய்யலாம். இன்றைக்கி நான் ரீஃபன் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து சூடானதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெடிக்க விடுங்க. வெடித்ததுக்கப்புறம் நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏன்னா காரக்குழம்பு சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கேன் உரிச்சு. அதையும் இந்த எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பூண்டு வச்சுருக்கேன் நான். சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு செஞ்சால் காரக்குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வே வேர்க்கடலையோட குழம்பு அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம உரிச்சு வச்சுருக்க ரெண்டு கை அளவு பூண்டையும் இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்து ரெண்டையுமே நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து நல்லா கருகக்கூடாது, நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு கை கொத்து கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி புளிப்பு, ஸ்வீட்டு, காரம் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு. ரெண்டும் சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மிளகாய் தூள் தான் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்க. நான் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். இதோட மெஷர்மெண்ட் வேணும்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நான் வந்து லிங்க் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் நான். நல்லா மூணு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடணும். அதாவது மிளகாத்தூள் வந்து கருகக்கூடாது. கருகாமல் இந்த எண்ணெயிலே வந்து நல்லா கலந்து விடணும். உங்களுக்கு அப்படி கருகுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே, ஏன்னா காரக்குழம்புனாலே எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட். அது ஊற ஊற தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம பச்சை வேர்க்கடலை வந்து நான் ஊற வச்சுட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடு இந்த நம்ம சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். வறுத்த வேர்க்கடலை செய்யக்கூடாது. பச்சை வேர்க்கடலை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டிங்கனாக்கா வச்சுட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா வதக்கிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதிக்கணும். அதனால தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. இதை அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம இந்த குழம்ப இப்போ எடுத்து பார்க்கலாம். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளோட குழம்பு நல்லா எல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கெட்டியாக புளி தண்ணி வச்சுருக்கலாம், அது இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. ஒரு லெமன் சைஸ் புளி தான் ரெண்டாக கரைச்சி வச்சுருக்கேன் கெட்டியாக, அது இதோட சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கலான்னு செக் பண்ணி பார்த்துருங்க. பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது நல்லா கொதிக்கணும். அதனால் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது நம்ம பாருங்க, நம்மளோட வேர்க்கடலை காரக்குழம்பு எப்படி சூப்பராக கொதிச்சுட்டு பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெறும் தேங்காவை ஒரு மூணு பத்தை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிக்க. உங்களுக்கு தேங்காய் வேணுனாக்கா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை நான் அப்படியே கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது ஒரு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா. நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற செஞ்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா ஊற்றிட்டு இதுவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆப்ஷன் தான் இந்த தேங்காய் போடுறது. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி தட்டு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி சிம்மில் வச்சுருங்க. அதை சிம்மில் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா கொதிக்கும், நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். இது சாப்பிட்ற டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட சூப்பரான சுவையான வேர்க்கடலை காரக்குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம வாசனையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாகவே சொல்கிறேன் வியூவர்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye viewers.